வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நட்சத்திரங்களை பற்றி. இந்த நட்சத்திரங்கள் இருபத்தேழு நட்சத்திரங்கள். நாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு செயலை செய்ய துவங்கும் போது அச்செயலோடு அந்த இடத்தின் சூழலும் சம்பந்தப்படுகிறது. ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் மற்றும் சக்தி உண்டு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். எனவே நாம் ஆரம்பிக்கக்கூடிய செயல் நமக்கு வெற்றியையும் நல்ல பலனையும் தரணும் அப்படின்னா அதற்குரிய சுப வேலையும் சாதகமான நேரமும் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. நாம் ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு செயலுக்கும் ஜாதகம் உண்டு. அந்த செயலுடைய தன்மையை அந்த ஜாதகத்தின் மூலமாகவே அறியப்படலாம். இப்போது நம்ம செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய செயலின் வெற்றிக்கு அடிப்படையாக சந்திரன் நமக்கு சாதகமான நட்சத்திரத்தில் இருக்கணும். அந்த காரியத்துக்கு சாதகமாகவும் இருக்கணும். எனவே முதல்ல நமது ஜென்ம நட்சத்திரத்தை தெரிஞ்சுக்கணும். நட்சத்திர அடிப்படையில் தான் இந்திய ஜோதிடவியலே இயங்குதுன்னு உங்களுக்கு தெரியும். நட்சத்திர வகையில் அதனுடைய பயன்கள் பற்றி ஏற்கனவே நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது ஒவ்வொரு நட்சத்திரங்களை பற்றியும் முதல்ல அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றியும் அதனோட குணாம்சத்தை பற்றியும் நாம் தெரிஞ்சுக்கலாம் பழைய நூல்களுடைய முறைப்படி. இதில் அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி உங்ககிட்ட ஒரு சின்ன விளக்கம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவருடைய செயல்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிக்கப்பட்டிருக்குன்னா, தெய்வ பிரதிஷ்டை பண்ணுறவங்க, உபநயனம், வித்யாரம்பம் செய்கிறவங்க, மருந்து உண்றது, தலைமுடி திருத்துறது, இப்படி இதனோட தன்மைகள், இந்த நட்சத்திரத்தோட தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இதோடைய ஆண் நட்சத்திரம் சத்திரியர் வம்சத்தை சேர்ந்தது, ஆன்மீகவாதி, நல்ல ஒரு மேன்மை நிலைக்கு போகக்கூடியவங்க, முன்னேறணும் அப்படிங்கிற ஆவல் நிறைய உண்டு. பார்வையை சற்று குறைபாடு விடக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி. இதனுடைய கூட்டு மூன்று நட்சத்திரங்கள் முடியுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அசுபதி, அஸ்வினி இது எல்லாமே ரெண்டும் ஒன்று தான். இந்த குமாரர்கள் அஸ்வினி குமாரர்கள் சொல்லுவோம் இல்லையா, ஆடு குதிரை, அதாவது அசுபதியும் அஸ்வினியும் குமாரர்கள்னு சொல்லுவாங்க. ஆடு குதிரை தலை போன்ற வடிவம், சற்று உயரம் குறைவானவங்க, சமநோக்கு பார்வை உள்ள உடையவங்க. அஸ்வினி அப்படிங்கிறது ஒரு தெய்வீக நட்சத்திரம், சுபமானது. அஸ்வினி குமாரர்களுடைய தொடர்புடையது இது இந்த நட்சத்திரம். இந்த அஸ்வினி குமாரர்கள் தங்க ரதத்தில் பயணம் செய்து மக்களின் நோய்களை தீர்த்து ஒளியும் மகிழ்ச்சியும் தருவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. உதயம், போக்குவரத்து, அதிசயமானவற்றை நிகழ்த்தக்கூடிய ஒரு செயல் அதிசயமாக இருக்குது அப்படின்னா அங்கே நட்சத்திரம் அஸ்வினி இருக்கும். இது எல்லாமே அஸ்வினியை சார்ந்தது. இப்போது நமக்கு லக்னம் ஒன்று உருவாகும் இல்லையா, ஜென்ம லக்னம். இந்த லக்னம் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் அமைஞ்சது அப்படின்னா அனைவராலும் விரும்பப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு நல்ல இனிமையான தோற்றம், நல்ல ஆடைகள் ஆபரணங்கள் உடையவங்க, வேலையில் மிகப்பெரிய திறமசாலி, நல்ல வழியில் பொருள் ஈட்டக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்கும். குடும்பத்தில் முதன்மையானவங்களாக இருப்பாங்க. மன உறுதியும் கட்டுப்பாடும் மிக்கவங்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். நல்ல ஒரு உணவு பழக்கம் உடையவர், மனசில் நிறைய மகிழ்ச்சி உடையவங்களாக இருப்பாங்க. கவலையற்றவர், எந்த ஒரு பெரியவங்ககிட்டையும் நல்ல பணிவாக நடந்தக்கூடிய தன்மை உண்டு. செல்வம் நிரம்பியவர்னு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க குதிரைகள், குதிரை வியாபாரிகள் அல்லது குதிரை ஓட்டுபவர்கள், முக்கியமாக மருத்துவர்கள், வியாபாரிகள், ஒரு நல்ல ஒரு சினிமா நடிக்கிறாங்க இல்லையா, கவர்ச்சியான தோற்றம் உடையவங்க, ஜோதிடர்கள் இதில் நிறைய பேர் இருக்காங்க, படைத்தலைவர்கள், இவங்களெல்லாம் ஆளக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரிக்வேதத்தில் நட்சத்திரங்கள் பற்றி கூறப்பட்டிருக்கிறது. நட்சத்திரம் என்பதற்கு சந்திரனோட இருப்பிடம் அப்படின்னு பொருள். நட்சத்திரம் ந நட்சத்திரம் தன்னுடைய தான் என்ன அதிபதியோடைய பலனையும், தான் இருக்கும் ராசியோடைய பலனையும், தான் அமர்ந்துள்ள வீட்டு பலனையும் தருவாங்க. இதை பொறுத்து தான் அதனுடைய பலன் கொடுக்கறது வந்து கலந்து கொடுக்கும். இப்போது உதாரணமாக ஏழாம் பாவகம் மேசமாக இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன். இப்போ ஏழாம் பாவகம் மேசமாக வருது அப்படின்னாக்கா நம்மளுக்கு ராசி லக்கணம் துலாமாக இருக்கணும். இந்த ஏழாம் பாவகம் மேசமாக அமைஞ்சு அது அதிபதியோட செவ்வாய் மக நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னு வச்சுக்கங்களேன், ஜாதகருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை மகம் நட்சத்திரத்துக்கு உண்டான தன்மை பெற்று விளங்குவாங்க. இது ப மூல நூல்களில் நம்மளுக்கு குறிப்பிட்டப்பட்டிருக்கு. சரி, இந்த நட்சத்திரத்தோட தன்மைகள் அப்படின்னா நல்ல ஒரு புலமை வாய்ந்தவர், உறுதியானவரும் கூட, ஒரு தொழிலில் மிகப்பெரிய நிபுணத்துவம் இவங்ககிட்ட இருக்கும். தன்னுடைய கடமைகளில் நேர்மையாக கரெக்டாக உண்மையாக நடந்துக்குவாங்க. தன்னுடைய குடும்பத்தில் மிக மா மிக முக்கியமான உறுப்பினராக இவங்க இருப்பாங்க. இவங்க கேட்டதாக ஏதாவது செய்யக்கூடிய நிலையில் அந்த இடத்துக்கு இவங்க இருப்பாங்க. நல்ல ஒரு மரியாதை உடையவர்.
உணவு உண்புகளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாகவே சாப்பிடுவாங்க. மற்றவங்க இவங்களை பார்த்து நல்ல ஒரு மரியாதை கொடுப்பாங்க, அதே சமயத்தில் மதிப்பாங்களும் கூட. அந்தஸ்து அப்படின்னு பார்த்தா ஒரு நடுத்தரமான அந்தஸ்து இவங்ககிட்ட இருக்கும். இதில் நான்கு பாதங்கள் இருக்குது இல்லையா, உங்களுக்கு தெரியும். இதில் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க ஒரு நிலையற்ற மனம், பாவச்செயல்களில் ஈடுபாடு, புலனின்பம் தருவனவற்றில் ஈடுபடுகிறது, மற்றவங்களை விமர்சனம் செய்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பல விஷயங்கள் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்ல ஒரு கல்வி அறிவோடு கல்வி அறிவு இருக்கும். அடுத்தவங்களை கவரக்கூடிய தோற்றம் இவங்களுக்கு உண்டு. பழைய நூல்கள் இருக்கு இல்லையா, மத நூல்களில் புலமை இவங்களுக்கு நிறைய இருக்கும். அஸ்வினி மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க கணிதத்தில் மிக புலமை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தன்னுடைய உடல் உழ உழைப்பால் வாழ்கிறவங்க இவங்க. நல்ல ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவரை பற்றி எந்த ஒரு விளம்பரமும் வெளியே இவங்க செஞ்சுக்க மாட்டாங்க. உடலில் இந்த மூல நோய் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு வந்து சிறிய தீய குணங்கள் இவங்ககிட்ட இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் அஸ்வினி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க மிகப்பெரிய புத்திமான், நேர்மையானவங்க, உண்மையானவங்க, செல்வந்தர். ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஆள், அது எதிர்ப்பாளரால் வந்து ரொம்ப அதிகமாக இவங்க விரும்பப்படுவாங்க. இந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஜோதிட ஞானம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது இந்த இந்த நட்சத்திரத்தில் தோஷங்கள் இருக்கும் இல்லையா, நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷம். இந்த ஒன்றாம் பாதத்தில் ப பிறக்கக்கூடிய குழந்தை தந்தைக்கு சரிவரலைன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள் நன்மை செய்யும். இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்த குழந்தை ஜனனமாச்சு அப்படின்னா மட்டும் தந்தைக்கு சிறு பகுதி தோஷம். இது பொதுவானது தான். மற்ற கிரகங்கள் அடிப்படையில் தந்தைக்கு தோஷமாக இல்லையாங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பரிகாரம் என்னன்னாக்கா பொன்தானம் செய்கிறது. வைஷ்ணவர் அல்லது அந்தணருக்கு வந்து பொன் தானம் செய்யப்பட்டது சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தானம் செய்யும் போது இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்த குழந்தைக்கு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதனோட புராண விளக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, சூரியனுடைய மனைவியான சஞ்சனா சூரியனின் வெப்பம் தாங்காமல் தப்பிச்சு வந்து தனியாக வசித்து வர்றாங்க. சிறிது காலம் சென்ற பின் சூரியனோட வெப்பம் குறைந்த பின் சூரியனோடு கூடி பெற்றவர்கள் தான் அஸ்வினி குமாரர்கள் என்ற குதிரை முகம் கொண்ட இரட்டையர் ஆவார்கள். ஒவ்வொரு நாள் உதயத்திலும் அவர்கள் தங்க ரதத்தில் அமிர்த பாத்திரத்துடன் வானில் செல்வதாக சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
இதோட குறியீடு அஸ்வினி ஒரு இயக்க நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் எதையுமே புதிதாக செய்ய நினைப்பாங்க. ஆராய்ச்சியாளர்களாக இவங்க இருப்பாங்க. எதையும் முன்னுக்கு கொண்டுட்டு வரணும் ஆசை இவங்கள்கிட்ட உண்டு. அதுக்கான துணிவும் இவங்ககிட்ட கூடவே இருக்கும். ஆவல், துணிவு எல்லாமே, வீரம், தைரியம் இவங்க கூட அட்டாச் ஆகிருக்கும். இவர்களை படைகளில் சேர ஆர்வம் காட்டுவாங்க. ஒரு மிலிட்ரியில், ஒரு போலீஸில், மேல் பதவியில் இப்படி சற்று பொறுமை குறைந்தவராக இருப்பாங்க. வேகமான செயல்பாடுகளும் திட்டமிட்டு செயல்படா தன்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கொஞ்சம் அதை திட்டம் போட்டு செய்ய மாட்டாங்க. டக்குன்னு ஒரு வேலையை போய் முடிச்சிடணும் அப்படிங்கிற முடிவோடு போவாங்க. அவர்களுக்கு முக்கிய தேவை வேகமே தவிர விவேகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அவருடைய எண்ண வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவர்களோட வார்த்தைகள் கூட ஒரு சில சமயங்களில் தடுமாறும். உறுதியாக பிடிவாதமாக முன்னேறி செல்றதில் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லலாம். தனக்கு வேண்டியதை அடைய வழியில் உள்ள இடர்களை பொருட்படுத்தாமல் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி முன்னேறி. ஒரு ஒரு குழந்தை போக முடியும், ஒரு குழந்தை தவழ்ந்துக்கிட்டு போகுது, இடையில ஒரு ஒரு பொருளை தூரத்தில் பார்த்துடுது, இடையில எந்த பொருள் இருந்தாலும் விலக்கி விட்டு போய்கிட்டே இருக்கும். அதனுடைய அந்த பொருளை எடுக்கணும் அப்படி. எனவே அஸ்வினியில் அனைத்து வகையான போக்குவரத்து, விரைவான பயணம் ஆகியவற்றை குறிக்கும். இந்த ட்ரெ ட்ரெயினில் வேலை செய்கிறது, பஸ்ஸில் வேலை செய்கிறது, வண்டி ஓட்டுறது எல்லாமே இவங்களுடைய தொழிலாக நம்மளுக்கு இருக்கும். அதே சமயத்தில் வாகனத்தை வேகமாக ஓட்டி அதற்கான தண்டனை பெறுறதும் இந்த நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக இருக்காங்க. இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் மற்றவருடைய துயரம், நோயை ஆற்றும் சக்தி இவர்களுக்கு மட்டுமே உண்டு. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.